பக்தி சிறுகதை. குந்தி அம்மாவிற்கு ஒரு ஆசை, கஜகௌரி பூஜை செய்ய வேண்டும் என்று, அதுவும் தன் கையால். இதை கேட்டவுடன் அர்ஜுனன் இந்திரலோகமே போய் ஐராவதத்தையே கூட்டி வந்து யானை கொட்டடியில் கட்டிவிட்டான். நல்ல நாள் பார்த்தாயிற்று. பூஜை ஏற்பாடுகள் திமிலோகப்படுகிறது. தன்னை நன்றாக அலங்கரித்து கொண்டு திருதராஷ்டிரன் வீட்டுக்கு போனாள் குந்தியம்மாள். அங்கு காந்தாரி அம்மையின் அந்தப்புறம் போய், நான் கஜகௌரி பூஜை ஏற்பாடு பண்ணியிருக்கேன், நீ வரவேண்டும் என வெற்றிலை பாக்கு வைத்து அவளை அழைத்தாளோ இல்லையோ, காந்தாரி அம்மைக்கு அடக்கவே முடியாமல் சிரிப்பு பொத்துக்கொண்டு வந்துவிட்டது. அம்மா குந்தியம்மா, உனக்கு புத்தி கித்தி ஏதாவது பிசகிவிட்டதா என்ன? கஜகௌரி பூஜை தம்பதிகளாக சுமங்கலிகள் செய்ய வேண்டிய பூஜை அல்லவோ? உனக்கோ புருஷன் இல்லை, விதவை, நீ எப்படி கஜகௌரி பூஜை செய்யலாம்? இதனால்தான் போன வருடம் நான் கஜகௌரி பூஜை செய்தபோது உன்னை கூப்பிடவே இல்லை. நீ அமங்கலி அனாசாரம் என்று என நக்கல் கேலி பேச சுற்றியிருந்த சேடிகளும் கொள்ளென விழுந்து சிரிப்போ சிரிப்பு. அவமானத்தால் கூனி குறுகிய குந்தியம்மா வீட்டிற்கு வந்து மூலையில் உட்கார்ந்து விக்கி விக்கி அழுகை. விஷயம் அறிந்த பாண்டவர்களுக்கும் சோகம். அப்போது வீட்டின் முன் வந்து நின்றது ஒரு தேர். வந்தவர் கிருஷ்ண பரமாத்மா. வீட்டில் சோகம், குந்தி அத்தைக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டான். காரணம் புரிந்தது. கருணாமூர்த்தியின் மனம் பாகாக உருகியது. போ, இவ்வளவுதானா விஷயம் என்று சொல்லிவிட்டு தர்மரையும் பீமனையும் அழைத்தார். நீங்கள் இருவரும் உடனே யமலோகம் போங்கள். தர்மதேவனிடம் கஜகௌரி பூஜை முடியும் வரை பாண்டுராஜனை பூலோகம் அனுப்பி வைக்கும்படி நான் சொன்னதாக சொல்லுங்கள் என கூறினார். இருவரும் யமலோகம் சென்றனர். கண்ணன் சொன்னதை சொன்னார். யமதர்மராஜன் ஒரு க்ஷணம் தயங்கினாலும் கண்ணன் ஆணைக்கு மறு அப்பீல் உண்டோ? பாண்டுராஜனை பூலோகம் அனுப்பி வைக்கிறார். ஒரு நிபந்தனை, கஜகௌரி பூஜை முடிந்த கையோடு அங்கு வரும் யமதூதர்களிடம் பாண்டுவை திரும்ப ஒப்படைத்து விட வேண்டும். இருவரும் ஒப்பினர். பாண்டு பூலோகம் வருகிறார். புது தேஜஸ் உடன் குந்திக்கு புது மணப்பெண் போல் சந்தோஷம், குதூகலம், துள்ளல். பாண்டவர்களுக்கும் கஜகௌரி பூஜை களை கட்டுகிறது. சர்வாலங்கார பூஷிதையாக பாண்டுவையும் அழைத்து கொண்டு தம்பதி சமேதர்களாக திருதராஷ்டிரன் வீடு செல்கிறாள் குந்தி தேவி. வெற்றிலை பாக்கு பூ குங்குமம் வைத்து காந்தாரிவை கஜகௌரி பூஜைக்கு அழைக்கிறாள் சுமங்கலியாக. காந்தாரிக்கு வயிற்றில் மச்சம் பல் வயிற்று எரிச்சலுடன் ஒப்பினாள். வேறு வழி? கஜகௌரி பூஜை கோலாகலமாக காந்தாரி அம்மா துரியோதனாதிகள் உள்ளம் கொதிக்க எரிய நடந்தேறியது. அது முடிந்தது. கூடத்தில் நடுநாயகமாக பாண்டுராஜன் வீற்றிருக்க அவர் காலடியில் குந்தி தேவி, தந்தையை சூழ்ந்து பாண்டவர்கள், ஜெகஜோதியாக நடந்த கஜகௌரி வைபோகங்களை பேசியபடி சந்தோஷ சூழ்நிலை. அப்போது வருகிறார்கள் இரு யமதூதர்கள் பாண்டுவை திரும்ப அழைத்து போக. சூழ்நிலை இப்போது தலைகீழ். எல்லோரும் துடிதுடித்து போய் துக்கம் மாத்திரம் பொங்க பாண்டுவை விடமாட்டோம் என அழிச்சாட்டியம். குந்தி தேவி வாயிலும் வயிற்றிலும் அடித்துக்கொண்டு பாண்டுராஜன் காலை பிடித்து கொண்டு அரற்றல். பாண்டவர்களும் அழுதபடி தந்தையை சுற்றி ஆயுத பாணிகளாக வியூகம் வகுத்து எங்களை மீறி கூட்டிப்போ பார்க்கலாம் என அரைக்கூவல் விடுகிறார்கள். வாக்கு மீறி பீமன் கதையுடன் அவர்கள் மேல் பாய்தல். யமதூதர்களுக்கு திகைப்பு. அப்போது அங்கு வருகிறார் பரந்தாமன். க்ஷணத்தில் நிலைமையின் விபரீதம் புரிகிறது. சட்டென அவர் தன் கையை உயர்த்த பாண்டவர்கள் குந்தியம்மா உட்பட உணர்வற்று உறைந்து சிலை என நிற்க யமதூதர்களிடம் பாண்டுவை கூட்டி செல்லுங்கள் என்கிறார். மூவரும் அவரை வணங்கி பாண்டுவை அழைத்து செல்கிறார்கள். கையை தாழ்த்துகிறார். உறைந்தவர்கள் மீண்டும் உணர்வு. நடந்தது எல்லாம் மொத்தமாக மறந்து கண்ண பரமாத்மாவிற்கு யமதர்மர் ஒரு க்ஷணம் தயங்கிய காரணம் புரிந்தது. இறந்தவர் மீண்டு அவரவர் உருவிலேயே வந்தால் இது போன்ற உணர்ச்சி வயப்படுதல் விபரீதங்கள் உறவுகளுக்கிடையே ஏற்பட வாய்ப்பு உண்டே. ஆனால் அவர்கள் வரவும் வேண்டுமே. சிரார்த்த பிண்டம் ஏற்க என்ன செய்யலாம்? அவர்கள் பறவை உருவில் வரட்டும். எந்த பறவை? மயில், குயில், கிளி, காடை, கௌதாரி, கோழி, குருவி. அந்த உருவங்களில் வந்தால் அதன் அழகு, குரல், இனிமை, பேச்சு திறமை, மாமிசம் என ஏதாவது ஒரு காரணத்திற்காக அதை மனிதர்கள் பிடித்து வைத்து கொள்ளக்கூடும். அதை விரும்பவும் அதன் மேல் ஆசாபாசம் கொள்ளவோ கூடும். காக்கை அதை யாருக்குமே பிடிக்காது. அருவருப்பு, சீந்த மாட்டார்கள். முன்னோர்கள் காக்கை உருவில் வரட்டும். இதன் மூலம் அந்த பாவப்பட்ட பறவைக்கு ஒரு மரியாதையும் கிடைக்கும் என கருணை கடல் கிருஷ்ண பரமாத்மா அருளினாராம்.
சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.